முன்னிலை நின்று நடத்தி கொண்டிருக்கும் பே. மலைராஜன், சி. குண்டுமலை, மு. சக்திவேல், ராமசாமி, ராஜா, பெரியசாமி, ராஜம்மாள், சின்ன வீரம்மாள், லட்சுமி, பூங்கொடி அவர்களே, இந்த உரிமைக்கான போராட்டத்தில் வரவேற்புரை ஆற்றி இருக்கும் வழக்கறிஞர் we. Madurai Veeran அவர்களே, இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் உரிமைக்காக இந்த ஆர்ப்பாட்ட களத்தில் துவக்க உரை நிகழ்த்திய மரியாதைக்குரிய 71வது மாமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழக்கறிஞர் வேப்பு இன்குலாப் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வில் கண்டன உரை ஆற்றி சென்றிருக்கும் வழக்கறிஞர் பலா சின்னராசு அவர்களே, வழக்கறிஞர் ஆ. விஜயன் அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் உரிமைகள் பல்வேறு விதங்களில் இங்கு பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாம் அதிகார மையத்தோடு அல்லது அரசியல் அதிகாரத்தோடு தொடர்பில்லாமல் இருந்து கொண்டிருப்பதால் நம் மக்களின் மீதான தாக்குதல்களும் நம் மக்கள் மீதான உரிமை பறிப்பும் தொடர்ந்து கொண்டே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சின்ன உடைப்பு கிராமம் மதுரையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையையும் சாதி ஒழிப்பு களத்தில் தன்னுடைய சமூக மக்களின் உரிமைக்காக போராடி உயிர் நீத்த தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் சிலையையும் இந்த மண்ணில் நிறுவி நாங்கள் சமூக நீதிக்காக இந்த மண்ணில் தொடர்ச்சியாக களமாடி கொண்டிருக்கின்றோம், ஜனநாயகத்திற்காக இந்த மண்ணில் தொடர்ச்சியாக களமாடி கொண்டிருக்கின்றோம் என்று ஒரு அடையாளத்தை இந்த மதுரை மண்ணில் நிறுவினார்கள். அப்படிப்பட்ட இந்த சின்ன உடைப்பு தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் தன்னுடைய வீடுகளை மதுரை விமான நிலையத்திற்கு விரிவாக்கத்திற்காக எடுத்துக்கொண்டு 92 வீடுகளை அப்புறப்படுத்தி அவர்களுக்கான உரிய முறையில் இழப்பீடு வழங்காமலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் வழிவகுத்த அந்த சட்டத்தின்படி வழங்கக்கூடிய நிவாரண தொகையை வழங்காமல் அலக்களித்தும் தன்னுடைய வாழ்வாதாரத்தை பறித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சின்ன உடைப்பு தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் வழிபாட்டு உரிமையும் மயான உரிமையும் பறிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் அரசிடம் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான், எங்களுக்கு கூடுதலாக நிவாரணம் தேவையில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தின்படி 1894ஆம் ஆண்டு நில எடுப்பு சட்டத்தின்படி வரையறுக்கப்பட்ட நிதியினை தவிர்த்து 2013ஆம் ஆண்டு நில எடுப்பு சட்டத்தின்படி எங்களுக்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். 92 குடும்பங்களை தவிர்த்து 300 குடும்பங்கள் அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த 300 குடும்பங்களுக்கும் எங்களுக்கு உரிய முறையில் வீடினை கட்டித்தர வேண்டும். எனக்கு முன்பு உரையாற்றிய அண்ணன் வழக்கறிஞர் இன்குலாப் கூறியதை போல ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம். பறிக்காதே, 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 எங்களின் உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே, வழங்கிடு, வழங்கிடு. புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தின்படி நிவாரணத் தொகை வழங்கிடு. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை வஞ்சிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே, எங்களின் வழிபாட்டு கோவிலை பறிக்காதே, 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 எங்களின் மயானத்தை பறிக்காதே.
வழங்கிடு, வழங்கிடு. வீடு இழந்த மக்களுக்கு வீடு கோரி வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. நிலம் இழந்த மக்களுக்கு வீட்டு மனை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. வீடு இழந்த மக்களுக்கு வீடு கட்டி வழங்கிடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது கண்டன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தேவேந்திர குல மக்களின் தாரை வார்த்த நிலத்தை எங்களுக்கு வீடு கட்டி வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
வஞ்சிக்காதே, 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 தேவேந்திரர்களை வஞ்சிக்காதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். சின்ன உடைப்பு கிராம மக்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். பறிக்காதே, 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 எங்களின் நிலங்களை பறிக்காதே, பறிக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
வழக்கறிஞர் இன்குலாப் கூறியதைப் போல மாநகராட்சியாக இருந்தால் ஒரு சென்ட்டுக்கு அந்த நிலத்தின் மதிப்பீட்டின்படி 3 பங்காக உயர்த்தி கொடுத்திட வேண்டும். அதே போல நகராட்சி பேரூராட்சியாக இருந்தால் அந்த ஒரு சென்ட் இடத்துக்கு 4 மடங்காக உயர்த்தி தர வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் வழிவகுத்த சட்டத்தின்படி கூறியுள்ளது. நாங்கள் வந்து இந்த அரசிடம் வந்து எங்களுக்கு வந்து அதிகமான நிவாரண தொகையோ அதிகமான எங்களுக்கு எந்த விதமான உரிமையும் நாங்கள் உங்களிடம் கேட்கவில்லை.